வணக்கம் நண்பர்களே, சிவனடியார்களுக்கும் ஆன்மீகம் நேசிக்கும் அனைவருக்கும் திருச்சிற்றம்பலம். இன்றைய காணொளியில் நம்முடைய உலகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்படும் சிவராத்திரியின் மகத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். சிவராத்திரி என்றாலே ஒரு ஆழ்ந்த ஆன்மீக சக்தி நிறைந்த நாள். இந்த நாளில் இரவு முழுவதும் விழித்திருந்து இறைவனை வழிபடுவது எதற்காக? இதன் பின்னணி என்ன? இதை எப்படி கொண்டாட வேண்டும்? இதனால் கிடைக்கும் பயன்கள் என்ன என அனைத்தையும் விரிவாக பார்ப்போம். அந்தகாரத்தை ஒளியாக்கும் பரமசிவனின் திருநாளை நாம் பக்தியுடன் உணர்ந்து ஆன்மீக திருப்தியை அடைவோம். MahaShivaratri என்பது சிவபெருமானுக்கு மிகுந்த சிறப்பு வாய்ந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாத கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி திதியில் இந்த நிகழ்வு நடைபெறும். இந்த நாளில் பக்தர்கள் உபவாசம் இருந்து இரவெங்கும் சிவனின் திருநாமத்தை ஜபிக்க அவருக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது பெரும் புண்ணியத்தை தரும் என்று.